சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நொடி நீ இதை கேட்டுக்கொண்டிருந்தால் நீதான் அதிர்ஷ்டசாலி குழந்தை. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உன் மனம் சந்தோஷம் அடையும்படி மிக பெரிய நல்ல செய்தி உன் செவிகளில் வந்தடையும். அதை கேட்டதும் உன் மனதில் முழு நம்பிக்கை பிறக்கப்படும். உன் வேண்டுதல் நிறைவேறியது போல நீ உணர்வாய். விடியும் விடியல் உன்னுடையதாக இருக்கப் போகிறது. என் வாழ்க்கை ஏற்றமும் இரக்கமுமாக என் சந்தோஷம் நிலையாக இருக்கவில்லை என்று கவலை கொண்டுள்ளாய். அப்படி இருக்கையில் கவலைப்படாதே என் அன்பு குழந்தையே. வாழ்க்கையில் நிலையானது என்று எதுவும் இல்லை. பிறகு எப்படி உன் கவலை மட்டும் நிரந்தரமாக முடியும்? நீயும் ஒவ்வொரு நாள் விடியலிலும் உன் பிரச்சனைகள் கவலைகள் இன்று முடிந்துவிடும் என்று சந்தோஷத்துடன் எழுந்திருப்பாய். இன்றாவது யாராவது ஒருவர் மூலமாவது தீர்வு கிடைத்துவிடும், இதற்கு நிரந்தர தீர்வு கிடைத்துவிடும் என்று நீ அனுதினமும் எதிர்பார்க்கிறாய். நீ படும் பாட்டையும் உன் மனம் நிம்மதியை தேடி ஓடிக்கொண்டிருப்பதையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். இது எதுவும் வீணாக போய்விடாது. நீ கவலை கொள்ளாதே. உன் வாழ்வில் நிரந்தரம் இல்லை. உன் சாயப்பா காண்பிக்கப் போகின்றேன். உன் கைகளை பிடித்து வெற்றி என்னும் பாதையை கூட்டி செல்வேன். நீ என்னிடம் வைக்கும் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றாமல் இருப்பேனா என்ன? உனக்கான நல்ல விஷயம் உன்னை தேடி வரப்போகிறது. நீ என் மீது நம்பிக்கை இல்லாமல் வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. உன் சாயப்பாவால் அனைத்தும் உனக்கு நிறைவேறும். ஒவ்வொரு முறையும் உன் சாயப்பா என்று உன் மனதார என்னை அழைக்கின்றாய் அல்லவா? பிறகு நான் எப்படி உன்னை அழைப்பேன்? பிறகு எப்படி நான் உன்னை மறப்பேன்? நீ என்னை வெறுத்தாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். உன்னுடன் இருந்து உன் கஷ்டங்களை நீக்குவேன். நீ கேட்கும் செய்தி உன் மனம் குளிரப் போகிறது. அந்த செய்தியை கொண்டு வருபவர் யார் தெரியுமா? உன் வாழ்க்கையில் அவர் முக்கியமான நபர். அவர் கொண்டு வரும் மங்கள செய்தியை நீ வேண்டாம் என்று மட்டும் சொல்லிவிடாதே. அது உன் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்கும். நீ வாழ்க்கையில் மற்றற்ற மகிழ்ச்சியில் அந்த வாழ்க்கையில் நீ பெறுவாய். அதை வேண்டாம் என்று உதறிவிடாதே. இத்தனை நாட்கள் கழித்து என் குழந்தையின் முகத்தில் நான் புன்னகையை பார்க்கப் போகிறேன். உன் மனமும் உன் முகமும் சந்தோஷத்தில் மலரப் போகிறது. நீ எனக்கு நன்றியும் கூறுவாய். உன் முகத்தில் புன்னகையை காண்பதே உன் சாயப்பாவின் ஆசையும் கூட. வரும் மங்கள செய்தியை மட்டும் நீ வேண்டாம் என்று கூறிவிடாதே. உன் முகத்தில் புன்னகையை காண உன் சாயப்பா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்றேன். எதற்கும் கவலை கொள்ளாதே. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.